செவல. இதன் ஆசிரியர் ஆசூர்.க.தங்கதாசன். தம்பி, நம்ம செவலைய ராத்திரியில யாரோ அவுத்து ஓட்டிட்டு போயிட்டாங்கடா. சென்னையில் இருக்கும் என்னிடம் ஊரிலிருந்து வந்த அப்பா சொன்னதும் எனக்கு தூக்கி வாரி போட்டது. ஏன்பா, எப்படி? பதற்றத்தோடு கேட்டேன். ராத்திரி நல்லா தான் கட்டி போட்டேன். அப்புறம் வக்கீல போட்டுட்டு வ வந்தேன். காலையில் பார்த்தா வெள்ளை மட்டும்தான் இருக்கு, செவலைய காணோம். நல்லா தேடி பார்த்தீங்களா? எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன், எங்கேயும் கிடைக்கலடா. பக்கத்து ஊர் சந்தையெல்லாம் கூட போய் பார்த்துட்டேன், எங்கேயும் கிடைக்கலடா. செவலை என்பது என் வீட்டின் மாட்டின் பெயர். மூன்று கொட்டகை மாடும் கன்றுமாக செல்வ செழிப்போடு இருந்த எங்க வண்டிக்கார வீட்டு குடும்பத்தின் கடைசி வாரிசு அதுதான். அது காணவில்லை என்று கேட்டதும் நான் துடித்து போனேன். அதன் மீது நான் வைத்திருந்த அன்புக்கு ஈடு எதுவும் இருக்க முடியாது. பழைய நினைவுகள் என்னை ஆட்கொண்டது. கிளி, பச்சை கிளி, நல்ல செண்டா உன்னை அறுத்து போனேன். நான் உனக்கு எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு ஊற்றி பால் சோடு போடுறேன். வீட்டின் பின்னால் இருந்த கொருக்காளிக்காய் மரத்தில் இருந்த கிளியை பார்த்து கத்தினேன். ஒரு சென்ட்டு காற்று வேகமாக அடித்ததால காம்பு தாங்காமல் உதிர்ந்து விட்டது. கிளிதான் அறுத்து போட்டதாக அந்த அரியா பருவத்தில் எண்ணிக்கொண்டேன். இப்படி ஒவ்வொரு கொருக்காளிக்காய் விழுந்ததும் ஒவ்வொன்றாய் எடுத்து சேர்த்தேன். ஹே த த நாட்டுக்கோட்டையார் மாட்டை ஓட்டிச் செல்லும் சத்தம் கேட்டது. டேய் பயா தனபால, உங்க மாட்டை அவுத்து விடாண்டா. நாட்டுக்கோட்டையார் தன் கடமையை சுட்டி காட்டினார். தோ அவுத்து விடுறேன் பெரியப்பா. பசுமாட்டை அவிழ்த்துவிட்டு பின்பு கன்றுக்குட்டியை அவிழ்க்கச் சென்றேன். கன்றுக்குட்டியை அவிழ்த்துவிட்டு திரும்பிய போது நான் சேகரித்த கொருக்காளிக்காயை பசுமாடு தின்று கொண்டிருந்தது. ஹை ஹை! அதை பார்த்ததும் ஓடிச் சென்று மாட்டை துரத்தினேன். முக்கால்வாசி கொருக்காளிக்காய தின்னுப்புட்டு கொஞ்சம்தான் மீதம் இருந்தது. அந்த பசுமாட்டின் மீது எனக்கு கோபம் கோபமா கொப்பளித்து கொண்டு வந்தது. அதை பிடித்து அடிக்க நினைத்தேன். ஆனால் அது என் கைக்கு அகப்படாமல் ஓடிவிட்டது. இதனால கோபமடைந்த அதன் கன்றின் மீது கோபத்தை காட்ட ஆரம்பித்தேன். மா என்று அது அடி பொறுக்காமல் அலறியது. டேய், ஏண்டா அந்த செங்கண்ணை அடிக்கிற? நாட்டுக்கோட்டையார் கத்தினார். இல்லை பெரியப்பா, அந்த ஆத்தா நான் வச்சிருந்த கொருக்காளிக்காயெல்லாம் தின்னுடுச்சு, என் கைக்கு அகப்படாம போயிடுச்சு, அதான் இதை அடிக்கிறேன். டேய், ஆத்தா செஞ்ச தப்புக்கு அது என்னடா பண்ணும்? இதை அடிச்சா அது கண்ணுல தண்ணி வரும்ல.
எவன்டா இவன் விவஸ்தை கெட்டவன் என்று நாட்டுக்கோட்டையார் கன்றின் தும்பை பிடுங்கிக் கொண்டு கன்றை ஓட்டிச் சென்றார். ஆறு மாசம் இருக்கும். ஏதோ ஒரு நோயில் அந்த பசுமாடு இறந்து போனது. அது என்ன நோய் என்று கண்டுபிடிக்க அறிவியல் வளராத காலம் அது. ஆஞ்சநேயர் கோவிலில் குப்புசாமி என்பவர் சாமி ஆடுவார். பின்பு கோவில் பூஜையெல்லாம் முடித்துவிட்டு சர்க்கரை தருவார். அந்த சர்க்கரையை வாங்குவதற்காக என் வயதொத்த சிறுவர்கள் காலையில் அங்கே கூடிவிடுவோம். டேய் நல்லா புடிடா, கீழே விழுந்துட போகுது. குரல் வந்த திசையை திரும்பி பார்த்தேன். செத்த மாட்டின் கால்களை இரண்டு கம்புகளால் கட்டி தூக்கிச் சென்றனர். எங்கள் குடும்பத்தின் கடைசி மாடு சில குடும்பங்களுக்கு உணவாக போகிறது. டேய் யாருதுடா மாடு தூக்கிட்டு போறாங்க? வழியில் ஒருவர் யார் வீட்டு மாடு இறந்திருக்கும் என்ற செய்தியை அறிந்து கொள்ள கேட்டார். நம்ம வண்டிக்கார வீட்டு மாடுதாங்க. அவங்கள் கோரசாக பாடிவிட்டு சென்றனர். எனக்கு கண்களில் கண்ணீர் முட்டியது. அது கொருக்காளிக்காயை தின்ற கோபம் எல்லாம் இப்பொழுது எனக்கு அறவே இல்லை. பாவம் அந்த கண்ணுக்குட்டி. நான் அழுதேன். தாயின் பிரிவு எவ்வளவு கொடியது என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். நானும் சிறு வயதில் தாயை இழந்தவன்தான். சாமியார் கொடுக்கும் சர்க்கரையை வாங்க மனமில்லாது அங்கிருந்து வந்துவிட்டேன். கன்றுக்குட்டி இருக்கும் இடத்துக்கு சென்றேன். அது தனிமையில் இருந்தது. என்னடா உனக்கு அம்மா இல்லையா? அழுது கொண்டே கேட்டேன். அது காது மடலை லேசாக ஆட்டியது. நான் உனக்கு இருக்கேன், கவலைப்படாத, அதன் காதருகில் சொன்னேன். அதற்கு அக்கறையோடு வைக்கோல் அள்ளி போட்டேன். நான் இனிமே உன்னை அடிக்க மாட்டேன், நா சரியா? அதனிடம் கொஞ்சினேன். அது வைக்கோலை தின்னவில்லை. நாக்கை நீட்டி திரும்பி அதன் முதுகை நக்கியது. டேய் அதுங்கட என்னடா பண்ற? என் தந்தை என்னிடம் வந்தார். பா, இந்த கண்ணுக்குட்டி பாவம் இல்லப்பா. என்னடா பண்றது, அது கொடுத்து வச்சது அவ்வளவுதான். இனிமே இதை பத்திரமா பாத்துக்கிறேன்ப்பா. ம் சரி என்றார் என் தந்தை. மூன்று ஆண்டுகள் ஓடின. அந்த கன்றுக்குட்டி இப்பொழுது ஏர் உழும் அளவிற்கு வளர்ந்திருந்தது. அதற்கு ஜோடியாக ஒரு மாட்டை விலைக்கு வாங்கினார். அது வெள்ளை நிறத்தில் இருந்ததால அது வெள்ளை என அழைக்கப்பட்டது. வீட்டு கன்றுக்குட்டி செம்மண் நிறத்தில் முழு உடலும் ஆங்காங்கே திட்டத்திட்டாய் வெள்ளையாயிருந்ததால அதனை செவலை என்றும் பில்லா என்றும் அழைத்தனர். என் தந்தை அவற்றுக்கு ஏர் பழகினார். தொடர்ந்து ஐந்தாண்டுகள் மழை பொய்த்து விட்டது. விவசாயிகள் விவசாயம் செய்ய முடியவில்லை. வெளியூருக்கு சென்று ஏர் ஓட்டி பிழைக்க வேண்டிய நிலை.
அப்பொழுது இந்த மாடுகள் தான் எங்கள் குடும்பத்தை காப்பாற்றின. இவை மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் எங்க ஊர் நிலங்களைப் போலவே எங்கள் வயிறுகளும் காய்ந்து வெடித்திருக்கும். என் தந்தை ஏர் ஓட்டி மாட்டை அவிழ்த்து விடுவார். நான் மாட்டை மேய்ப்பேன். அப்பொழுது எனக்கு செவலம் மேல ஒரு அளவு கடந்த பாசம். நன்றாக மேய்ந்ததும் அதன் வயிறை பார்ப்பேன். பொம்மென்று இருந்தால்தான் அதை மேய்த்த திருப்தி எனக்கு இருக்கும். இடப்பக்கம் வயிறு முட்டி நிற்கும், வலப்பக்கம் டொங்கு விழுந்திருக்கும். அந்த பக்கமும் வயிறு முட்டி நிற்க வேண்டும் என்று இருட்டும் வரை மேய்ப்பேன். ஆனால் அந்த வயிறு மட்டும் நிரம்பாது. பிறகுதான் தெரிந்தது அது இரைப்பை அல்ல, தண்ணீர் பை என்று. மாலையில் வீடு திரும்பும்போது அது குதூகலித்து வாலை முறுக்கிக் கொண்டு துள்ளி குதித்து கொண்டே ஓடும். நானும் அதன் சந்தோஷத்தில் கலந்து கொண்டு ஓடுவேன். தாயில்லா குறையை தீர்ப்பதாக நினைத்து அதனுடன் நானும் சந்தோஷமாக இருப்பேன். ஆனால் சில நேரம் ஆட்டங்காட்டும். அப்பொழுது கோபம் வரும். ஆனால் அடிக்க மாட்டேன். மாலையில் வீடு திரும்பும்போது கொசு தொல்லை அதிகமாக இருக்கும். அதனால அது செடி கொடிகளில் உரசிக்கொண்டே செல்லும். ஈக்களெல்லாம் ஹொயின் என்று பறந்து செல்லும். மாட்டை வயிறு முட்டை மேய்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தால நன்றாக இருட்டும் வரை மேய்த்துவிட்டு குள்ளநரி ஊளையிடும்பொழுது பயத்துடன் வேகமாக ஓட்டிக்கொண்டு வருவேன். ஒரு முறை ஏரியில அரை ஏரி தண்ணீர் இருந்தது. சாலையை சுற்றி வந்தால் நேரமாகும் என்று அந்த தண்ணீர் வழியாக சீக்கிரம் கடந்து வீட்டுக்கு செல்லலாம் என்று எண்ணி மாடுகளை முதலில் ஓட்டினேன். அவை நீந்தி மறுகரை அடைந்தன. மாட்டை விட நாம ஒசரமா இருக்கோம். மாட்டையே அது முழுகடிக்கல, நம்மளை மட்டுமா முழுகடிச்சிட போது என்று எண்ணி தண்ணீரில் இறங்கி பள்ளத்தில் மாட்டிக்கொண்டேன். ஐயோ யாராவது என்னை காப்பாத்துங்க, ஐயோ என்னை யாராவது காப்பாத்துங்கன்னு நான் கத்துனேன். இதை கண்ட அந்த செவல மா என்று அடிவயிற்றில் அலறியது. எங்கேயோ கேட்கும் என் குரலும் மாட்டின் அலறலும் கேட்டு பக்கத்து கழனிக்காரர் ஓடி வந்து என்னை காப்பாற்றினார். அந்த வகையில் அந்த செவல என் உயிர் காத்த தோழன். மாடும் நீச்சல் அடிக்கும் என்பதை அன்றுதான் அறிந்தேன். ஆனால் எனக்கு இன்னும் நீச்சல் அடிக்க தெரியாது. இப்படியாக எனக்கும் அந்த செவல மாட்டுக்கும் இருந்த உறவு ஒரு சகோதர உறவாகவே எண்ணினேன். அந்த செவலை தான் இன்று காணவில்லை என்று என் தந்தை சொன்னதும் எனக்கு எதையோ ஒன்றை இழந்தது போல ஆகிவிட்டது.
அப்பா, நானும் ஊருக்கு வரேன்ப்பா. ஊரில் தேடி பார்க்குறேன், எப்படியும் அதை கண்டுபிடித்து விட வேண்டும் என்று ஊருக்கு கிளம்பினேன். ஒருவேளை செவலை இறந்தா அதை அறுக்க கொடுக்கக்கூடாது, நம்ம வீட்டு கழனியில் அதை புதைத்து சமாதி கட்ட வேண்டும் என்று ஏற்கனவே என் தந்தையிடம் சொல்லியிருந்தேன். நான் ஊர் சென்று சேர்ந்தேன். அண்ணா, நம்ம மாட்டை யாரோ நம்ம எதிரிங்க அவிழ்த்து ஓட்டி போய் ஏரிக்கரையில் அறுத்திருக்காங்கண்ணா. இதோ பாரேன் அந்த மாட்டோட கொம்பு, ராமன் தானா பார்த்துட்டு சொன்னான். என் தங்கை அழுது கொண்டே அந்த மாட்டின் கொம்பை காட்டினாள். நாங்கள் அதிர்ந்தோம். அந்த கொம்பு என் செவலையின் கொம்புதான். நான் ஆசையோடு வளர்த்த அந்த செவலை இன்று எங்கள் எதிரிகளின் வயிற்றில். முற்றும்.